Hi friends, welcome to Forward IAS. So coming September 14th வந்து Group 2 and 2A prelims exam, சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து நல்லா பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TIME MANAGEMENT, சரிங்களா? குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு வந்து எந்தெந்த செக்ஷனுக்கு வந்து எவ்வளோ டைம் ஒதுக்கணும். ஸோ இந்த TIME MANAGEMENT வந்து ஏன் வந்து இதை எதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனுக்கு வந்து அதிகம் டைம் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? அப்படி எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்ஷனுக்கு டைம் பத்தாமல் போயிடும். அதனால் நிறைய தெரிஞ்ச கொஸ்டின்ஸே வந்து நிறைய வந்து விட்டுட்டு வர்ற மாதிரி சூழ்நிலை ஆயிரும். அந்த மாதிரி வந்து நடக்கிறது வந்து சகஜம், சரிங்களா? நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்கும். ஸோ இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, முன்னாடியே வந்து இந்தந்த செக்ஷனுக்கு எவ்வளோ டைம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம அந்த மாதிரி தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து விட்டுட்டு வர வேண்டிய அந்த சூழ்நிலை வந்து வராது, சரிங்களா? அதுக்காக தான் வந்து TIME MANAGEMENT ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த எக்ஸாம் இல்லை, அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன்னாடியே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்தந்த செக்ஷனுக்கு இவ்வளோ டைம் தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டின்ஸுமே மேக்ஸிமம் அட்டன் பண்ணிடலாம். ஸோ இப்போ டாபிக் வரலாம், சரிங்களா? ஸோ லாங்குவேஜ், சரிங்களா? அது தமிழாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ என்னோடய கணிப்பு, சரிங்களா? நான் வந்து போன குரூப் 1 PRELIMS வந்து நான் கிளியர் பண்ணேன். அதில் நான் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும் அதை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ லாங்குவேஜுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டது 45 மினிட்ஸ், சரிங்களா? மேக்ஸிமம் 45 மினிட்ஸ். ஸோ நல்லா ஒரு லாங் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க இல்லையா, 3-4 வருஷம், அவங்களுக்குலாம் 30 மினிட்ஸே போதும், சரிங்களா? 30 மினிட்ஸில் அசால்ட்டாக அடிச்சிருவாங்க லாங்குவேஜ். பட் ஃப்ரெஷராக வர்றவங்களுக்கு 45 மினிட்ஸ் அப்படின்றது போதுமான டைம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஒரு 30 மினிட்ஸில் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணிடுங்க. அடுத்த இந்த 45 ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, 30 மினிட்ஸ் ப்ளஸ் 15 மினிட்ஸ் அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ் தெரிஞ்ச கொஸ்டின் ஃபுல்லாக அட்டன் பண்ணிடுங்க, சரிங்களா? அடுத்த 15 மினிட்ஸ் வந்து தெரியாத கொஸ்டின் அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக 45 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் லாங்குவேஜ் செக்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறோம் கொஞ்சம் பயம் இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா 1 ஹவர் வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. பட் 1 ஹவருக்கு மேலே எடுத்துடாதீங்க, சரிங்களா? ஸோ லாங்குவேஜுக்கு 1 ஹவர் மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸுக்கும் ஜிகேக்கும் உங்களுக்கு டைம் பத்தாம போயிடும். ஸோ அந்த 1 ஹவர் அப்படின்றது மேக்ஸிமம் டைம், சரிங்களா? 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவருக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். 45 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிகேவுக்கும் மேக்ஸுக்கும் வந்து உங்களுக்கு அதிக டைம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ லாங்குவேஜுக்கு நான் ரெஃபர் பண்ணுறது 45 மினிட்ஸ். ஸோ அடுத்ததாக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் ஃப்ரெண்ட், மேக்ஸ், சரிங்களா? ஸோ இதில் ஸ்ட்ராங்காக இருக்கவங்க ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? லாங்குவேஜ் அண்ட் மேக்ஸ் யார் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ, எந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவங்க வந்து ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து மார்க் வந்து லூஸ் பண்ணுவாங்க மேக்ஸில்.
ஸோ மேக்ஸுக்கு நான் ரெஃபர் பண்ணுறது 45 மினிட்ஸ், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டினை ஃபுல்லாக அட்டன் பண்ணிடுங்க, சரிங்களா? லாங்குவேஜ் முடிச்சதுமே மேக்ஸில் தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணிடுங்க. தெரியாத கொஸ்டினை லாஸ்ட்டாக அட்டன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுலேயே தெரியாத கொஸ்டின் உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டின், இப்போ மேக்ஸுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ஜிகேக்கு போயிருங்க, ஓகேவா? ஜிகே வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு கடைசியில் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாக எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதில் வந்து அந்த தெரியாத கொஸ்டினை சால்வ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி. ஸோ மேக்ஸுக்கு வந்து நான் ரெஃபர் பண்ணுறது 45 மினிட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே ஒரு 30 மினிட்ஸ்லேயே போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நான் சொன்ன மாதிரி ஜிகேக்கு வந்து ஸ்விட்ச் ஓவர் ஆயிருங்க, ஓகேவா? டயத்தை வந்து மேக்ஸ்லேயே வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகே, சரிங்களா? ஸோ லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு அடிச்சிருவீங்க, ஈஸியாக அடிச்சிடலாம். பட் ஜிகே பொறுத்தவரை அப்படி அடிக்க முடியாது, சரிங்களா? ஒரு கொஸ்டினுமே யோசிச்சு தான் அடிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது போக குரூப் 2ல் வந்து உங்களுக்கு டிகிரி லெவல் பேப்பர் அப்படின்றனால மோஸ்ட்லி அந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக கேட்பாங்க, சரிங்களா? ஒன்லைன் கொஸ்டின்ஸை விட அந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து ஜிகேக்கு வந்து 1.5 மணி நேரம் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ லாங்குவேஜுக்கு 3/4 மணி நேரம், மேக்ஸு 3/4 மணி நேரம், சரிங்களா? ஸோ லாங்குவேஜும் மேக்ஸும் சேர்த்து 1.5 மணி நேரம், ரிமைனிங் 1.5 மணி நேரம் ஃபுல்லாக ஜிகேக்கு தான், சரிங்களா? ஜிகேக்கு நீங்கள் 1.5 மணி நேரம் கொடுத்தா தான் வந்து ஜிகே செக்ஷன் வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ஸ் அதிகமாக வர்றதுனால 1.5 மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஜிகேக்கு வந்து தேவைப்படும். ஸோ அந்த ஜிகே செக்ஷன் தான் வந்து நிறைய பேரோட சக்ஸஸை வந்து அந்த டிசைட் பண்ணுற ஃபேக்டராக இருக்கும், சரிங்களா? ஸோ தமிழ் அண்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு போட்டு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் இந்த ஜிகே வந்து, சரிங்களா, நம்ம வந்து கணிக்கவே முடியாத கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி வரும் அப்படின்றத வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ ஆன் the ஸ்பாட்டில் எக்ஸாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட அட்டன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஜிகேல வந்து மார்க் வந்து அதிகமாக வரும். ஸோ அந்த ஜிகேயை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணி ஆன்சர் போடுறோம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஜிகே செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து மற்ற செக்ஷன் மாதிரி தெரிஞ்ச கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு முடிச்சிருங்க. அடுத்து தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு கொஞ்சம் டைம் எடுத்து நிதானமாக யோசித்து அட்டன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னா எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மாடல் டெஸ்ட் வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ உங்களோட அந்த ரிவிஷன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், சரிங்களா, எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 2 மாடல் டெஸ்ட்டாவது நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி அட்டன் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ணலாம். இல்லை உங்களுக்குன்னு ஓன் ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதுபடி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாடல் டெஸ்ட்டாவது போட்டு பார்த்துருங்க. So all the best guys, do well, thank you.